ஓடு.
ஓடுறா.
டேய் டேய்
டேய், நான் ஓடுறேன்னா ஓடினே தான் இருப்பே நீ.
வேகமா ஓடியாரு என்ன?
டேய், ஓடி வா என்றால் எங்களை அருகாமல் வர வேண்டும்.
ஐயா ஆமாம், அருகாமையில்.
பொருத்த சபை காவலன், பொருத்த சபை வந்திருக்கிறவரெல்லாம் இன்னார் இனியார் என்று விளக்கம்.
ஆமாம், சபை நல்லா தெரியுதுங்க.
என்ன புரிகிறது உனக்கு?
இன்னார் இனியார் என்ற விளக்கம்.
என்ன புரியுது?
நீங்க வந்தீங்க திமு திமுன்னு மெர்சிங்க.
ஆமா.
இங்க மெர்சது ஒடே முட்டாண்டு போய் மெர்சிருந்தா 4 பானையாவது சேர்த்துருக்கலாம்.
யார் தெரியுமா?
டேய், நான் மண்ணு மறித்துக்கு வந்துக்கிறோம்.
இல்லை மண்ணு மெரிக்கிறீங்களா? ஓ ஐயோ,
டேய், எங்களை பார்த்து ஏளிதமே ஏளிதமே சொல்லக்கூடாது.
ஏழுங்க இல்லைங்க.
டேய், ஏளிதமாக பேசினோம் உன் அங்கம் பிளவுபடும்.
ஆ அங்க என்ன
உடம்புடா.
உடம்பா எல்லாத்தையும் எடுத்துருவீங்களா?
ஆமா, பிளவுபடும் எல்லாத்தையும்.
டேய், சில கதனை கதனையே வெட்டி போடுவோம்.
இல்லை வேணாம், நான் சொல்றதுக்கு விரும்பல ஐயா.
கதனை கதனையே வெட்டி போடுவோம்.
வெட்டாதீங்க ஐயா.
புரியுதா?
வெட்டுவி. ஆ என் மொண்டாட்டி வச்சுக்கிறேன்.
ஏய்
நேது வச்சுக்கிற நானா கேக்குறேன்.
நீ கேக்குறியா? நீ கேக்குறியா?
டேய்
ஐயோ, அணுகுண்டு பழசிது ஐயா.
டேய், என்ன நாடு நாங்கள் இருப்பது?
ஐயா என்ன நாடு?
மேக உலகம்.
மே உலகம்.
7 7 11 உலகத்தில் ஒரு உலகம் அது.
ஆமாங்க, மே உலகம்.
என்னது? என்ன உலகம்?
மே உலகம்.
டேய்,
டேய், மேக
டேய்,
என்ன சொல்ற?
உலகம்.
மேக உலகம்.
மேக உலகம்.
விளக்கம்.
அதல கிதல குதல சொராதல மசாதல.
அதல பிதல சசல தலாதல வாத்தால ஒம்மால
யார? டேய் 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 டேய்,
உங்க அம்மாலியா?
ஜவுளி கடை
ஓத்தாலியா?
யார கேட்டுக்கிற?
பின்னால.
ஓத்தால உங்க அம்மால ஓத்தால.
அட இருங்க, ஓத்தால ஒம்மால ஜவுளி கடை பின்னால கறி குழம்பு துண்ணால துட்டு புரி
டேய், ஆ ஆ, சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேங்க.
ஓத்தா உங்க அம்மா என்னடா ஓத்தால? டேய்,
அது அப்படியே எமுனிலேயே ஒண்ணு உங்களுக்கு தெரியாது.
டேய், கீழே 7 உலகம், மேலே 7 உலகம்.
அதெல்லாம் கீழே உலகம் மேலே ஏறு. ஆ
அப்படி இருக்கக்கூடிய 7 11 உலகத்திலே சிறந்த லோகம் மேக
7 14 உலகத்திலே சிறந்த உலகம்.
மேக உலகம்.
உலகம். மேக உலகம்.
வாழ்க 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 வாழ்க.
வாங்க. ஆமா ஆமா உலகம்.
மேக உலகம். ஆமா,
ஐயா நீங்க சொல்றது மாத்திரம் மொத்த பேர் ஒன்னா சொல்றீங்க.
மேக உலகம் எங்களுடைய உலகம்.
மேக உலகம் உலகம்.
புரியுதா இல்லையா? போது
கேள்விப்பட்டிருக்கிறது, நீ பார்த்திருக்கின்றாயா?
நான் கேள்விப்பட்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாதுங்க. அங்கிருந்து நீங்க வந்துட்டுக்கிறீங்க.
டேய், மேக உலகத்தை பரிபாலிக்கக்கூடிய நான் தான் மேகராஜன்.
ஆமா,
வாழ்க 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 வாழ்க.
வாழ்க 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 வாழ்க.
டேய் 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 டேய், என்ன பண்ணி இருக்கிற நீ?
டேய்,
வாழ்க சொல்ற, எங்க சொல்ற?
உள்ள சொல்றோம்.
டேய்
டேய் டேய், ஒருத்தருக்கும் கேட்டு இருக்காது நீ சொன்னது.
அது உள்ளே சொல்றேன், கேட்டு பாரு.
யாருக்குமே கேட்டு இருக்காதுடா.
எல்லாம் ஏன் ஓட்டு கேட்டே இல்லையா?
பச்சா வாழ்க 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 வாயார சொல்ல வேண்டும்.
டேய், யாரு ஓட்டு? டேய் மேகராஜன்,
ஐயோ, எந்த பக்கம் இருக்கிறீங்கன்னா தெரியலையே.
மேகராஜன் வாழ்க வளர்க.
மேகராஜா வாய், ஐயோ வளர்க.
என்னடா மூஞ்சி அப்படி போதேண்ணா?
நோவுதா?
நோத்து தானே அடிக்குது.
ஏய் ராஜா நோவுது போ. இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா.
ஹாய் உனக்கு
வாய்ப்புலாம் கிடையாதுடா.
எவ்வளோ அடிக்க போறியா ஆடுறா? டேய், நான் ஃபர்ஸ்ட் அடிச்சுட்டு பார்த்தா நீ அடிக்க போற.
ஐயோ, கை மேலே அடிக்கிறேன் உக்கால ஓய்.
டேய் யாரா
மேக யார் உங்களை?
அங்க உள்ள எங்க அண்ணன் வீட்டு போய்ங்கிறான்.
நாட்டு மக்களுக்கு நன்மையே செய்யக்கூடியவர்கள் நாங்கள்.
நன்மை
நன்னா
வறட்சியா உலகம் இருக்கிறது.
நன்மை?
நான் நன்மைங்க.
நாடுல உலகமே வறட்சியாக இருக்கும்.
ஆமா,
அந்த நேரத்திலே வறட்சியை சந்தோஷப்படக்கூடிய யார் வறட்சி?
சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதீங்க. நீ தாங்க.
ஆமா, என்ன நீ தானே?
ஆ, நீ தான் மொத்தத்தை திக்கிறது.
மேகங்களை ஒருங்கிணை சேர்ப்போம்.
மேகங்களை ஒருங்கிணை சேர்ப்பு. ஆ,
மழையான மழை, மழையான மழை, நாட்டு மக்களுக்கு மழைகளை கொட்டி குறைகளை தீர்க்கக்கூடிய மேகராஜ நாட்டான் மேகராஜ.
வாழ்க வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்க வாழ்க வாழ்க வாழ்க சொல்றேன்.
வாய் வாய் வாங்க சொல்றா வாங்க.
யார சொல்ற?
உள்ள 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 எங்க தங்கச்சி விட்டு போய்ங்கிறான்.
போதும் போதும்.
வாழ்க வளர்க ஓங்குக புகை.
உங்களுக்கு வாங்க.
நாட்டு மக்களுக்கு நன்மையே செய்து பேர் புகழ் போதும் போதும் போதும், மழைகள் போதும் என்று சொல்லக்கூடிய பேர் புகழ் அடிக்கக்கூடியவர்கள் நாங்கள்.
ஆமாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமாங்க, பேர் புகழ் எடுக்கக்கூடியவர்கள்.
அது மழைகளை கொட்டக்கூடியது.
ஆமா ஆமா
மேகங்கள் ஒருங்கிணை சேர்ப்போம். மழையான மழை, மழையான மழை நாட்டு மக்களுக்கு.
ஆமாங்க.
இல்ல நாட்டு மக்களாம்.
4 மாசத்துக்கு முன்னாடி பேஞ்சு தள்ளிட்டீங்க மொத்தத்திலையும்.
என்னதுடா டேய் அப்படி சொல்றேன்னு?
மயா
மழையான மழை கொட்டி தீர்த்து விட்டோம்.
கொட்டி கொட்டி தீக்கிறீங்க ஐயா.
அத சொல்றானே கொட்டி பேஞ்சிட்டீங்களா?
ஐயோ அதாங்க, எங்க பார்த்தாலும் காஞ்சி காஞ்சி ஆறுலாம் மொத்தத்துலயும் தண்ணி விட்டுக்கிறீங்க.
எப்படி?
ஏன்னா விவசாயமும் பயிரெல்லாம் வாடி இருக்கிறது.
ஆமாங்க, ஆமா.
அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம்?
என்ன செய்வேன்?